நண்பர்களே, நீர்நிலைகளில் வாழும் மருத்துவ குணம் கொண்ட தாவரங்களை தேடி போனப்போ இந்த அந்தர தாமரையை பார்க்க நேர்ந்தது. இந்த தாவரத்தின் சிறப்பு சுத்தமான நீர்நிலைகளில் மட்டுமே இருக்கும். இதனுடைய வேர்கள் மண்ணை தொடாது நீரின் மேற்பரப்பில் மிதந்துக்கினே இருக்கிறதுனால அந்தர தாமரைன்னு பேர். நீர் கெட்டு போனால் இந்த தாவரமும் செத்து போகும். கரப்பான்னு சொல்லப்படுகிற தலையில் வரும் சொரிசிரங்கு, சொரியாசிஸ், தொழுநோய் புண், மூலம், சிறுநீர் கடுப்பு, கால் பாத எரிச்சல் அனைத்துக்கும் மருந்தாக பயன்படும் இந்த தாவரத்தை எப்படி பயன்படுத்துறதுன்னு அது பக்கத்திலே வாழும் பாட்டி ஒருத்தவங்க சொல்கிறாங்க, கேளுங்க.
என்ன போட்டோ எடுக்கிறியா?
சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன போட்டோ எடுக்கிறதுனா 500 ரூபாய் பணம் கொடுக்கணும்.
அடேங்கப்பா.
தெரியுதா?
சொல்லுங்க சொல்லுங்க.
தலையில புத்து மாதிரி சரங்கு வருது இல்ல, அதுக்கு வந்து அவிச்சு வச்சு தலையில கட்டி விட்டுறணும்.
ஆமாம்.
அந்த சரங்கு ஆறிடும்.
ம்.
கால் எரிச்சதுக்கு இதை அவிச்சு வச்சு கட்டணும்.
குதிங்கால் எரிச்சல் இருக்கு.
குதிக்கால் எரிச்சலுக்கு தான் அவிச்சு வச்சு அப்படியே குழ குழன்னு ஆயிடும்.
அப்படியே அரைச்சி வைக்கலாமா, அவிச்சு தான் வைக்கணுமா?
அவிச்சிட்டே வச்சு துணி போட்டு வெள்ளை துணி போட்டு கட்டி விட்டுரு.
ஆ ஆ,
விடியகாலம் அவுத்துரு, சரி ஆயிடும். ஐயோ மாடு போகுது, ரோடு தாண்டணும். இந்த மாடு போகுது.
அவ்வளோ போதும், அது போதும்.